Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட ஒரு ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆகியிருக்கேன். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து டெஸ்ட் ஷூட் வந்து இருக்கு. அதுக்காக தான் நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு ஷூட்டிங்க்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் ஷூட்டிங் போகலையா, ஏன் நீங்கள் ஷூட்டிங் வீடியோஸ் எதுவுமே போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக அதுக்கான டைம் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த ஹாப்பியான நியூஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்குமே ரொம்ப ஹாப்பி. ஒரு பெரிய சேனல்ல ஒரு புது சீரியலை வந்து கமிட் ஆயிருக்கேன். பட் என்ன அப்படின்றதுலாம் நான் அடுத்தடுத்து வந்து அப்டேட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து டெஸ்ட் ஷூட்டுக்காக நம்மளை வந்து வர சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேரக்டர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கிராண்டான ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஷூட்டிங்க்கே இன்னைக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்த ட்ராலி பேக்ல தான் நான் இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து வச்சு எடுத்துகிட்டு போக போகிறேன். இப்போ என்ன எடுத்திருக்கேன்னா, ஆக்சுவலாக நமக்கு வந்து சாரீ தான் வந்து சொல்லியிருக்காங்க. சாரிலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் அப்படின்றது எனக்கு கரெக்டாக வந்து தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காட்டன் சாரீ வந்து எடுத்திருக்கேன். சாரீ வந்து ரொம்பவும் கிராண்டாக இருக்கணுமா, ஆக்சுவலாக சிம்பிளான ஒரு ஃபேமிலி, ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து காட்டன் சாரீ. இதெல்லாம் ஆல்மோஸ்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 இயர்ஸ் 10 இயர்ஸ் மேலே வந்துருக்கும். இதெல்லாம் வந்து இப்போதான் நான் யூஸே பண்ண போறேன். இன்னும் பிரிக்கவே இல்லை. இந்த புடவெல்லாம் அப்படியே மடிச்சு வச்சது அப்படியே தான் வந்து இருக்கு. மேபி இது கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றது கூட எனக்கு ஐடியாவே இல்லை. இது வந்து சரவணால 100 ருபீஸ்க்கு நான் வந்து அப்போ எடுத்திருந்தேன். இதெல்லாம் அப்போ சின்ன தம்பின்னு ஒரு சீரியல் ஒன்று வந்து விஜய் டிவியில் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அதுக்காக தேவைப்பட்டுச்சுன்றதுனால இதெல்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தேன், எடுத்து வச்சிருந்தேன். இப்போ இதே மாதிரி பேட்டர்ன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 சாரீ நான் வந்து எடுத்திருக்கேன். மேபி இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த சாரீ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ப்ளவுஸ் வந்து கிடையாது, வெறும் சாரீஸ் மட்டும்தான் வரும். 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுவுமே வந்து எடுத்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் பிங்க்கு இல்லைன்னா வந்து இந்த காஃபி பொடி கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது மிஸ்மேட்ச் பண்ணி வந்து நான் வந்து போட்டுப்பேன். ஷூட்டிங்கில் வந்து எப்படி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால எனக்குமே ஐடியா இல்லை என்ன மாதிரி வந்து கேட்பாங்க. இப்போ நம்ம ரெகுலராக போகிற ஷூட்டிங்னா வந்து எனக்கு தெரியும், ஓகே இதுதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லாமே எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ட்ரெஸ் மட்டுமே ஒரு 10 செட்டுக்கு மேலே வந்து எடுத்துட்டு போகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே மாதிரி இருக்கிற காட்டன் சாரீஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுசஸ் வந்து இந்த மாதிரி பிளைன் ப்ளவுசஸாக வந்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக இந்த சாரீ ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். சில சாரீஸ் மட்டும் கட்டும்போது ஒரு மாதிரி கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி சாரீஸ் மட்டும் அவங்க செலக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப சிம்பிளான வீட்டுக்கு கட்டிக்கிற மாதிரி சாரீஸ் வந்து இருக்குது. ஆனால் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சாரீ தான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ. ஆமாம், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஷூட்டுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி பெருசாலாம் இது யூஸ்லாம் ஆகாது. அதனால் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இது எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சாரீஸ் தான். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரேமில் பார்க்கறதுக்கு, கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால என்ன கலர் வேணாலும் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இது வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 காட்டன் சாரீ வந்து எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் வெயிட்டான சாரீ தான், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒயிட் சாரியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் சாரியும் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கட்டும், மேபி சப்போஸ் ஒருவேளை அங்கே ஏதாவது கொஞ்சம் இல்லைம்மா இவ்வளோ டல்லெல்லாம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அதுக்காக இந்த மைசூர் சில்க் சாரீ தான் வந்து எடுத்திருக்கேன். நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கில் பார்த்தீங்கன்னா இது இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அக்கா இந்த சாரீ எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஆர்டர் வந்து கொடுத்துருக்கோம், பட் இன்னும் வரல. இந்த சாரீ வந்து நமக்கு தேவைப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுமே வந்து இதே க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் வந்து வரும். அதனால சாரீஸ் வந்து இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுசஸ் வந்து இந்த மாதிரி பிளைன் ப்ளவுசஸ் வந்து எடுத்திருக்கேன். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா இது ஷூட்டிங் வரும்லாம் தெரியாது, நான் சும்மா வந்து வெளியில் போகும்போது ஒரு கடையில் வந்து பார்த்து எடுத்தேன். எதுக்கு அப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக ரெடிமேட் ப்ளவுஸு 200 தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு மெட்டீரியல் வைஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இப்போ நார்மலாகவே நம்ம லைனிங்லாம் கொடுத்து தைக்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 550 600 அந்த ரேஞ்சுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வந்துடுது. இது பார்த்தோன்னே எனக்கு இந்த இந்த இது பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி இது காட்டன் மாதிரி உள்ள மிக்ஸ்டு தான் வந்து இது உள்ள பார்த்தீங்கன்னா லைனிங்லாம் வந்து கொடுத்துட்டு உள்ள ஃபுல்லாக பைப்பிங்லாம் கொடுத்து ஒர்க் பைப்பிங் கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கே ஃபினிஷிங்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. எப்போவுமே அந்த மாதிரி ப்ளவுசஸ்லாம் நான் ரெடிமேட்ல எடுப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு எடுத்து. டக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு இந்த 2 கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையுமே வந்து நான் எடுத்துட்டேன். பட் அது வந்து இந்த ஷூட்டுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. மேபி ஏதாவது நான் மிஸ்மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுசஸ் வந்து எடுத்திருக்கேன். நிஜமாவே 200க்கு இந்த ப்ளவுஸ் கண்டிப்பாக வர்த்துனே வந்து சொல்லுவேன். அவ்வளோ மெட்டீரியல் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். சில மெட்டீரியல்லாம் பார்க்கும்போதே தெரியும் நமக்கு ஒரு மாதிரி குத்தும். அதனால நான் எப்பவுமே மெட்டீரியல் பார்த்து எடுக்கும்போது செக் பண்ணி தான் வந்து எடுப்பேன். இந்த ப்ளவுசஸ் வந்து எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. அதனால இப்போ சாரீ ப்ளவுஸ் வந்து எடுத்தாச்சு. அடுத்தது நமக்கு ஷூட்டிங்க்கு தேவையான மிரர், கண்டிப்பாக மிரர் வந்து தேவைப்படும். அதனால மிரர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ப்ளவுசஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ ப்ளவுசஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் எது வேணாலும் மிஸ்மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நான் எடுத்து மடிச்சு மட்டும் வைக்கல. ஆக்சுவலாக இப்போ காலையில் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:20 ஆகுது. இனிமேல் தான் ஷூட்டிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பேக் பண்ணி வந்து வைக்க போகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். மேபி ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இந்த ஃப்ளவரும் அதுக்கப்புறம் இன்னொன்று பிச்சி பூ மாதிரி வச்சுருப்பேன்ல, இது ரெண்டுமே வந்து ஒரு கவரில் போட்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே வேர்க்கும் போது இந்த ஒயிட் கிளாத் வந்து வெட் கிளாத் வந்து தேவைப்படுன்றதுனால அதுவுமே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்ஸ். ஜுவல்ஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஜுவல் வந்து இந்த அளவுக்குலாம் தேவைப்படாது. மேபி இது வந்து புதுசு, சப்போஸ் ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சேஃப் அண்ட் சைடுக்காக இது ரெண்டுமே நான் வந்து எடுத்து வச்சுட்டு வந்து போகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுலலாம் குட்டி குட்டி கம்மல் வந்து இருக்குது. பேங்கிள்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருக்க கம்மல் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டு கம்மல் மாதிரி வந்து இருக்காது. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. சில்வரில் இருக்குது ஆக்சுவலாக. இந்த மாதிரி குட்டி குட்டி ஜிம்கி தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி ஜிம்கி போடும்போது பெருசாக கிராண்டாக வந்து தெரியாது, ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். போட்டால் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த பாக்ஸஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஹேர் பின்னு இது எல்லாமே இருக்குது. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் ஷூட்டிங்க்கு எடுத்துகிட்டு போகிறது மிஸ்ஸிங் என்ன அப்படின்னா அட்டாச் ஹேர் வந்து வச்சுருப்பேன். அது வந்து எங்கே இருக்குன்னு அப்படின்னு வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. போன தடவை ஷூட் போகும்போது வெப் சீரிஸ் போயிருந்தேன்ல, நம்ம ஹாட் ஸ்டாரில் ஹார்ட் பீட் வெப் சீரியஸ் போகும்போது எடுத்து வச்சுட்டு போன மாதிரி ஒரு ஞாபகம். பட்டு அதுக்கப்புறம் நான் போன மாதம் ஒரே ஒரு நாள் மட்டும் பட்ஜெட் குடும்பம் சீரியல் வந்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதம் மறுபடியும் சொல்லியிருக்காங்க ஷூட்டு 24th 25th வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து நான் எங்கே வச்சேன் அப்படின்றது எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. அது ஒன்று மட்டும் இல்லாமல் நான் வந்து ஷூட்டிங் வந்து போகிறேன். மற்றபடி ஜுவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இயரிங்ஸ் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதா இருந்தாலும் சேஃப் அண்ட் சைடுக்காக இது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சுட்டு தான் வந்து கிளம்புறேன். அடுத்ததாக இதெல்லாம் ஜுவல் பாக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குட்டி குட்டி கம்மல் தான் இருக்குது. இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பர்ஃப்யூம் இருக்குது. வழக்கம் போல் சார்ஜர் வந்து எடுத்தாச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப் பவுச்சு. மேக்கப் பவுச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் எப்படி இருக்குன்னு தெரியல. நேற்றே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மேடம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால வந்து கண்டிப்பாக டல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்கப் பாக்ஸ் வந்து தேவைப்படாது. அவங்களே தான் கண்டிப்பாக மேக்கப் நம்ம போட்டாலும் இல்லை நான் வந்து டல் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அவங்களே தான் பண்ணி விடுவாங்க. இருந்தாலும் ஒரு வேளை வேண்டாம் நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்மக்கிட்ட மேக்கப் கிட் இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ப்ரஷ் எல்லாமே வந்து மிஸ்ஸிங். ஏன்னா நம்ம தேவேஷ் ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் சந்தில் எடுத்து எல்லாத்தையும் உள்ளே போட்டு வச்சுருக்கான். அதை என்னால் எடுக்க முடியல அந்த ப்ரஷ்ஷை. அதனால இருக்கிறத மட்டும் வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்கப் பவுச் வந்து எடுத்தாச்சு. மற்றபடி ஷூட்டிங் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இந்த திங்ஸ் எல்லாம் தான் நான் வந்து இன்னைக்கு ஷூட்டிங்க்கு வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். இன்னைக்கு ஃபஸ்ட் டே வந்து ஷூட்டிங் போகிறேன். கண்டிப்பாக எனக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. டீம் வந்து நல்லா இருக்கணும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சொல்வீங்க, அக்கா நான் காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது உங்களுக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எந்த கோவிலுக்கு போனாலும் எனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் நான் அடுத்தடுத்த விஷயம் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது புது ப்ராஜெக்ட் தான். இது ஃபுல் கன்ஃபார்ம் வந்து ஆச்சு. இப்போ ஆக்சுவலாக கன்ஃபார்ம் தான் இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து இதை பற்றி சொல்லலாம். என்ன சீரியல், என்ன சேனல் அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஷூட்டிங் பற்றி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க. அதனால சரி நேற்றே யோசிச்சேன், கண்டிப்பாக இது ஒரு வீடியோவாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னால் ஷூட்டிங் vlog எடுக்க முடியுமா அப்படின்றது வந்து தெரியல. மேபி என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து எடுக்கிறேன். இன்னைக்கு ஃபஸ்ட் டே ஷூட்டிங் எப்படி போச்சு அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரதனை வந்து வீட்டில் தான் விட்டுட்டு போகிறேன். அம்மாவும் அவரும் தான் வந்து மாற்றி பார்த்துப்பாங்க. கூட வந்து அசிஸ்டன்ட் அக்கா வந்து கூட்டிகிட்டு போகல. இன்னைக்கு நான் மட்டும் தனியாக தான் போகிறேன். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சடனாக தான் ஷூட்டிங் வந்து சொன்னாங்க. திடீர்னு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேனலுக்கு உங்கள் ஃபோட்டோ அனுப்பணும், அதனால் ஃபோட்டோஸ் வேணும்னு ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. ஃபோட்டோஸ் அனுப்பியிருந்தேன். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து செல்ஃப் இன்ட்ரோ வீடியோ மட்டும் கொஞ்சம் எடுத்து உடனே அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அதையும் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு 25 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஷூட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ரிப்ரேஷனுமே முன்னாடி வந்து கிடையாது. எல்லாத்தையும் நைட்டு 11 மணிக்கு மேலே எல்லாத்தையும் சும்மா அப்படி இப்படி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுத்தேன். அதனால் இன்னைக்கு ஷூட்டிங் வந்து எனக்கு நல்லபடியாக போகணும்னு கண்டிப்பாக எல்லோரும் எனக்காக ப்ரே வந்து பண்ணிக்கோங்க. Thank you. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.